ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களெல்லாம் பிரார்த்தனை தர்றீங்க. அந்த பிரார்த்தனைக்கான சரியான ஒரு ரெமெடி கிடைக்குது, சரியான ஒரு வெற்றி கிடைக்குது. அது கிடைக்கிறது எதனால் அப்படின்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டாக பிரார்த்தனை பண்ணுறோம். சாதாரணமாகவே பிரார்த்தனைக்கு பலன் கண்டிப்பாக இருக்கும். பிரார்த்தனை அப்படிங்கிறது மனதோடு சேர்ந்தது, இணைந்தது. மனோசக்தி பிரார்த்தனை என்று செய்யும்பொழுது மனோசக்தி கூடுகிறது. அது மட்டுமல்ல, கூட்டாக செய்கின்ற பொழுது கூடுதலான சக்தி கிடைக்கிறது. அதுதான் இப்பொழுது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா, நம்ம நீண்ட நாளாக உழைச்சும் கூட கையில் பணம் நிற்காமல் போகிறது அப்படின்றது என்ன, ஏன் அதனால் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன ரெமெடி அதையும் பார்க்க போகிறோம். பணம் வந்து நம்ம வேதனைப்படுத்துது. பணம் இல்லாமல் போனால் நமக்கு வேதனை ஆயிடுது. ஒரு பக்கம் வேலை அதிகமாக இருக்குது, இன்னொரு பக்கம் வரத்து குறைவாக இருக்குது, பண வரப்பு குறைவாக இருக்குது. இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்கிற பொழுது தான் நமக்கு வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறது என்னென்னா, இந்த சாய்பாபாவுடைய அத்தியாயங்கள் நிறைய படிக்கிறோம். இதில் நிறைய சொல்லிக்குது, அதுலேருந்து தான் நான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறது என்னென்னா, இந்த சாய்பாபாவுடைய அருளாலும் பிரபஞ்ச சக்தியோடைய அருளாலும் பஞ்சபூத சக்தியினுடைய இணைந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இதை செய்கிறது மூலமாக நம்ம வீடு வந்து வற்றாத பண ஓடையாக, பணம் வந்து கொண்டே சரசரன்னு வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஓடையாக மாறும். இந்த பரிகாரத்தினுடைய முறை என்னன்னா, சுக்கலபட்சத்தில் முதல் சனிக்கிழமையில் இதை ஆரம்பிக்கணும். அதிகாலையில் எழுந்ததும் உங்களுடைய முகத்தை கழுவுறது, முகத்தை பார்க்கறது, இதை விட முதல்ல உங்களுடைய ரெண்டு கையையும் நல்லா தேய்ச்சிக்கிட்டு பரப்பரன்னு தேய்ச்சிக்கிட்டு பார்க்கணும். அந்த கைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கருவூலம் அப்படின்னு நினச்சி பக்தியோட இந்த கைகளை தேய்ச்சிட்ட பிறகு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்னென்னா, ஓம் நமோ பகவதே, ஓம் நமோ பகவதே மம, மமன என்னுடைய, சர்வதனம் ஜனம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் சிம்பிளான மந்திரம், சூப்பரான மந்திரம். மறுபடியும் மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே மம சர்வதனம் ஜனம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்த உடனே 21 முறை சொல்லிட்டு வாங்க. இதை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா, செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் வற்றாத பண ஓட்டம் வந்து கொண்டே இருக்கும். சாயினுடைய சக்தி, பஞ்சபூத சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த மந்திரம் வெறும் சொல் அல்ல. இது உங்களுடைய மனம் சார்ந்த ஒரு விஷயம். மனம், உடல், பிரபஞ்சம் இந்த மூணையும் ஒரு முக்கூட்டு உடன்படிக்கையாக இணைக்கின்ற ஒரு ஆன்மீக பாலம் இது. பாபாவுடைய சக்தி உங்களுடைய உள்ளங்கையில் மண் சக்தி இருக்குது, உழைப்பினுடைய பலனை தருகிறது. நீர் சக்தி இருக்கிறது, அது வந்து பண ஓடைய வழியை திறக்குது. அதிலே தான் ஒளியினுடைய சக்தி இருக்குது, அது செல்வத்தை பெருக்கும். காற்றினுடைய சக்தியும் கூட இருக்கிறது, அது சுதந்திரத்தை நமக்கு தரும். அதையும் தாண்டி ஆகாசத்தினுடைய சக்தி இருக்கிறது. இது வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் உங்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறது. இந்த 5 சக்தியும் சேர்ந்து, இந்த 5 சக்திகளும் சேர்ந்து உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதை நாம் மனப்பூர்வமாக நம்ப வேண்டும். மனப்பூர்வமாக நம்ப வேண்டும். அதனால் தான் பழமொழி சொல்லுது, உன் வாழ்க்கை உன் கையில். எப்படி உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்லக்கூடியது. அன்பு சாய் சொந்தங்களே, இந்த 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 மாதிரி சில நேரங்களில் நான் எவ்வளோதான் உழைச்சாலும் கையில் பணம் நிற்காமல் போகுது. பணம் வந்தால் கடன் வந்து கடனுக்கு போயிடுது. சம்பளம் வந்துச்சுனாக்கா செலவு அதிகமாக இருக்குது சம்பளத்தை விட. எப்போதும் குறைச்சலாக தான் நமக்கு பணம் கிடைக்குது அப்படின்றது நமக்கு மனசில் இருக்குது இல்லையா? இதை சமாளிக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். நீங்கள் உங்கள் கைகளை பார்த்து மந்திரம் சொல்லக்கூடிய அந்த தருணத்தில், அந்த நேரத்தில் நீங்கள் வேறொரு மந்திரம் சொல்லலை, வெறும் மந்திரம் சொல்லலை, வேறு எதுக்காக சொல்லலை, உங்களுக்காக சொல்கிறீங்க. வெறும் மந்திரத்தை சொல்லலை, நீங்கள் சாய் பாபாவை கூப்பிடுறீங்க, நீங்கள் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறீங்க. உங்கள் கைகளில் இருக்கிற அந்த கைகளில் இருக்கிற சக்தியை விட இன்னும் அதிகமான சக்தியை இறக்குறீங்க. எங்கேருந்து? பிரபஞ்சத்திலிருந்து. நீங்கள் இந்த பஞ்சபூதங்களை உங்களுடைய பக்கம் திருப்புறீங்க. அதாவது ஆண்டனா மாதிரி சாய்பாபா சொல்வார், நம்பிக்கை வை, நம்பிக்கை வை, பொறுமை கொள், நான் உன்னை வளமாக்குவேன். அந்த நம்பிக்கையோடு நம்ம இந்த ஜபம் செஞ்சோமானா காலையில் எழுந்து பணம் வற்றமே வற்றாது, கொஞ்சம் கூட வற்றாது. வாழ்க்கை என்பது வளமாக மாறும். பக்தருடைய அனுபவங்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து இதே மாதிரி நான் சொல்லி நிறைய மந்திரங்கள் சொல்கிறேன் இல்லையா? அதில் இந்த மந்திரத்தை ஒருத்தர் சொன்னேன். அந்த பக்தர் வந்து சொன்னார், என் தொழில் சரியில்லாமல் இருந்துச்சு, பணம் வந்தாலும் சேமிப்பு இல்லாமல் இருந்துச்சு, இந்த மந்திரத்தை நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். சில வாரங்கள்லேயே புதிய புதிய வியாபார வாய்ப்புகள் எனக்கு வந்துச்சு. பணம் கையில் ஓரளவுக்கு நின்றுது. அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. நான் இப்போது என்னுடைய நிலைக்கு நான் என்ன கற்பனை பண்ணணுமோ அந்த கற்பனைக்கு நான் வந்து இருக்கிறேன். அந்த கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு.
சாய் மந்திரத்தை அந்த ஜபித்தோடு இதையும் சேர்ந்து நான் இப்போ அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். எப்படி அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வீடு, என்னுடைய வீடு வளமாக இருக்குது. என்னுடைய கடனெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது, கடனெல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனையோடு, பக்தி சிரத்தையோடு, ஒரு கருணையோடு இந்த மந்திரத்தை நான் சொல்லும்பொழுது வெறும் பணத்துக்காக இல்லை, பணத்துக்கு மட்டுமல்ல, இது நம்முடைய நம்பிக்கை உடையவர்களாக நம்ம மாற்றுது. இது பணம் மட்டுமல்ல, வீட்டில் அமைதி, ஆனந்தம், ஒரு ஒற்றுமை, ஒரு சுபிக்ஷம், ஒரு பாதுகாப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். பயம் இல்லாமல் இருக்கிறேன், உடலில் இருக்கிற சோர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கையில் இருக்கிற தடைகளெல்லாம் விலகணும் தான் நான் நினைக்கிறேன். இந்த நம்பிக்கையை அவர் என்னை விட அவருக்கு நம்பிக்கை ஆயிடுது. அதுதான் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நம்ம கைகள் வெறும் உடல் பகுதி இல்லை. நம்ம கைகள் என்பது நமக்கு உடலில் இருக்கிற வெறும் ஒரு பகுதி மட்டுமல்ல, அதில் சாய்பாபாவுடைய அருள் இருக்கிறது, அதில் பஞ்சபூத சக்தி இருக்குது, அதில் பிரபஞ்சம் முழுவதும் அடங்கி இருக்குது. இந்த கைகளில் பார்த்து மந்திரம் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பணம் வற்றவே வற்றாது, ஓடிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி, ஒரு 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 டெஸ்டினேஷன் மாதிரி இல்லை, அது வந்து ஒரு வந்து போகக்கூடிய ஒரு இடமாக மாறிடும். உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாகும். சாய்பாபா நம்மளோடு இருக்கிறார், பிரபஞ்சம் நம்மளை தாங்குது, பஞ்சபூதங்கள் நமக்கு காவல் தெய்வமாக நிற்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்பினோம்னா நடக்கும், நம்பினோம்னா நடக்கும். இதனால தான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். மந்திரம் அப்படின்னா இந்த எந்த விதமான ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம்லாம் செய்கிறதில்ல, சாதாரணமாக சிம்பிளாக செய்து சூப்பராக நமக்கு சக்ஸஸ் கிடைக்க ஒரு நல்ல வழியைத்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லோரும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை, இந்த உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லது உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது நல்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு அனுப்புங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.